அனைவருக்கும் அன்பு வணக்கம். The weekly punch இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இந்த வீக்லி பஞ்ச் கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்க போகின்றது. இந்த வாரம் பஞ்ச் கொடுக்க போவது நீங்க. அதை எப்படி சமாளிக்க போறேன் அப்படின்றத தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க. உங்களது கேள்விகள், சந்தேகங்கள், கண்டனங்கள் இதுக்கெல்லாம் இன்னைக்கு நேரடியா பதில் சொல்லலாம் அப்படின்னு. முதல்ல அந்த டைட்டில் பார்த்தோன்னா என்ன சார் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா அப்படின்லாம் தயவு செஞ்சு கேட்காதீங்க. அது கரெக்டாக தான் நம்ம போட்டிருக்கோம். ஏன்னா அண்ணன் rahul gandhi அவர்கள் கொலம்பியா போனவர் ரொம்ப குழம்பி போயிருக்கார் போல இருக்கு. இங்க பேசின சில விஷயங்களையே மறுபடியும் அங்கே எடுத்து பேசியிருக்காரு. அது வேணாம். அந்த லிங்க், ட்விட்டர் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விருப்பம் இருப்பவர்கள் அதில் போய் பாருங்க. அவர் சொல்றாரு, ஒரு மோட்டார் பைக்கு வந்து நூறு கிலோ தான் எடை, ஆனால் கார் வந்து மூவாயிரம் கிலோ எடை. அந்த மோட்டார் பைக்கில் வந்து என்ஜின் இருக்குது, ஆக்சிடென்ட் ஆனால் அது தனியாக போய் விழுந்துரும். ஆனால் காரில் அப்படி கிடையாது, சென்டரில் இருக்குது, அது வந்து இடிக்கும், அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அப்படின்னு என்னென்னவோ சொல்கிறாருங்க. சொல்லிட்டு ஏன் வந்து கார் அது மூவாயிரம் கிலோ எடை இருக்குது அப்படின்றாரு. மோட்டார் பைக்கில் ரெண்டு பேர் போகலாம், காரில் ஒருத்தர் தான் போக முடியும். காரில் ஒருத்தர் தான் போக முடியுமா? யாரடி நீ மோகினி படம் பார்த்துருந்தா அவருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ் படம் பார்க்காததுனால தான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலிக்கு ஒரு கார் வாங்கினாங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஒட்டுமொத்த குடும்பமே நெருக்கி அடிச்சுட்டு போகிறது தான் நம்மளுடைய பழக்கம். ஒரு கார் சரி ரைட்டு, அது அவங்க பாட்டி ஊரில் அந்த மாதிரி இத்தாலியில் வந்து ஒரு காரில் ஒருத்தர் தான் போவாங்க. ஹஸ்பண்டுக்கு ஒரு கார், ஒய்ஃபுக்கு ஒரு கார், இப்படி தனித்தனியாக இருக்கும். ஸோ அந்த பாட்டி ஊருக்கு வெக்கேஷனுக்கு போயிட்டு வந்தப்போ அந்த பார்த்த ஞாபகத்தில் சொல்கிறாரோ என்னவோ தெரியல. கார் ஏன் மூவாயிரம் கிலோ இருக்குதுன்னா இருக்குதாங்க செய்யும். இப்போது பைக்கே பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு கிலோலையும் பைக் இருக்குது, இரநூத்தம்பது கிலோ முந்நூற்றம்பது கிலோ எடையிலையும் சிசி சொல்லலை பைக் இருக்குது. இப்போ புல்லட்டு வந்து கிட்டத்தட்ட இரநூறு கிலோ வெயிட்டு. அதே தொண்ணூத்தாறு கிலோ இந்த டிவிஎஸ் எக்ஸ் எல்லாம் இன்னும் எடை கம்மியாக இருக்கும். இதுலேயும் ரெண்டு பேர் தான் போக முடியும், அதுலேயும் ரெண்டு பேர் தான் போக முடியும். அது நூறு சிசியாக இருந்தாலும் சரி, நானூற்றம்பது சிசியாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்கு மேலே போக முடியாது. அதுலேயும் சில three fifty four fifty C C பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு மட்டும்தான் சீட் இருக்கும். அவரே போகிறதுக்காக தான் பில்லியன் ரைடருக்கு அங்கே இடம் இருக்காது. இதுக்கு என்ன தத்துவம் சொல்ல போறாரு? இப்போ காரில் ஒருத்தர் மட்டும் சரி, அதை விடுங்க. இந்த காரில் ஏன் இவ்வளோ இடம் அதிகமாக இருக்குது அப்படின்னா, யாராவது இன்ஜினியரிங் அப்படின்ன உடனே எல்லாம் முழிக்கிறாங்கன்னா இந்த மாதிரி கேள்வியை அங்கே இருக்க யாருமே எதிர்பார்க்கல. கரெக்டு தாங்க. கம்ஃபர்ட் வேணும் அப்படின்னு சொன்னால் எடை அதிகரிக்கத்தான் செய்யும். இப்போது ஒரு ஏரோப்ளேன் எடுத்துக்காங்க, அதனுடைய வெயிட் என்ன, அதில் என்ன ஒரு இரநூத்தி எழுபது பேர்லேருந்து ஒரு ஐநூற்றி நாற்பது பேர் வரைக்கும் அதனுடைய சைஸுக்கு தக்க மாதிரி போகலாம். அப்போ ராக்கெட் எடுத்துக்கோங்க, ஒருத்தர் ரெண்டு பேர், மிஞ்சி போனால் நாலு பேர், இவ்வளோ தான் போகிறாங்க. அதனுடைய எடை எவ்வளோ எனார்மஸ். அப்போ இது ஏன் வித்தியாசம் அப்படின்னு கேட்பாரு. கூடவே இன்னொன்று சொல்லிட்டு வந்திருக்கார், இந்தியா வந்து இந்த உலகத்தை தலைமையை தாங்கி வழி நடத்தி செல்ல வேண்டும் அப்படின்னு அரகண்டா நினைக்கல அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றார். இன்னொரு இடத்துல வந்து இந்தியா வந்து இந்த மாதிரி தலைமை தாங்கி நடத்த வேண்டும் அப்படின்றதுக்கு வந்து தயாராக இல்லை அப்படின்ற மாதிரி எதையோ ஒன்று பேசுறாரு.
இவர் யார்கிட்ட என்ன பேசிட்டு இருக்காரு? அதாவது உலக நாடுகளுக்கு எல்லாம் போயிட்டு, பொதுவா இந்தியர்கள் பார்த்தீங்கன்னா உலகத்துல எங்க போனாலும் இந்தியாவுக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி தருவாங்க. அவங்க வந்து இந்தியா அவ்வளோ நல்ல நாடு, அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் இப்படியெல்லாம் சொல்றது கிடையாது. அவர்களுடைய செயல்பாடுகள் அதை பார்க்கும்போது இந்தியன்ஸ் தான் ரொம்ப நல்லவங்கப்பா, அப்ப இந்தியாவும் நல்ல நாடு அப்படின்ற ஒரு மதிப்பை இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டு நம்ம உருவாக்கி இருக்கோம். இப்போ கடந்த ஒரு நான்கைந்து ஆண்டுகள்ல, குறிப்பா இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அங்க ட்ரம்ப் வந்த பிறகு இங்க வந்து மோடியுடைய அந்த செயல்பாடுகள் அப்படின்றது உலக அளவுல நம்ம இந்தியாவுடைய ஸ்டேட்டஸை ரொம்ப உச்சத்துல கொண்டு போய் வச்சிருக்குது. யாருக்கும் பயப்படாத நாடு இந்தியா. ட்ரம்ப் என்னாதான் வந்து மெர்சல் காமிச்சாலும் உன் வேலையை பார்த்துக்கின்னு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தைரியமா நிக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு இன்னைக்கு யூரோப்பியன் யூனியன் நேஷன்ஸ்லாம் நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இவர் இந்த மாதிரி போயிட்டு பேசிட்டு இருந்தாருன்னா, சி இவர் இந்த மாதிரி பேசுறதுனால இந்தியாவை பத்தி அவங்க ஆஹா இந்தியா அவ்வளோ மோசமான நாடா அப்படின்னு நினைச்சிருவாங்கன்னு சொல்லல. இவர் பேசுறதெல்லாம் பார்த்து புரியாம போயிட்டு, நல்ல காலம் உலக நாயகன் விண்வெளி நாயகனை கூட கூட்டு போல, இவர் பேசுறத பார்த்த உடனே எல்லா இந்தியன்ஸும் இப்படித்தான் பேசுவாங்க போலகுது அப்படின்னு நம்மளை பத்தி தப்பா நினைச்சிடக்கூடாதுல்ல உலக மக்கள். அதுதான் என்னுடைய பெரிய வருத்தமாக இருக்கின்றது. என்னங்க நினைச்சிட்டு இருக்காரு இவரு? இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததை பேசிட்டு இருக்காரு. வெளிநாட்டுல போயிட்டு இந்தியாவை பத்தி நம்ம இந்த மாதிரி பேசுறோமே, இதெல்லாம் சரியா? இல்ல இந்த மாதிரி அவங்க நினைக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரா? எந்த நாட்டுக்கு போனாலும் சொந்த நாட்டை விட்டு கொடுக்க கூடாது. நிஜமாகவே இங்க குழப்பங்கள் இருந்தாலும், பிரச்சனைகள் இருந்தாலும், சிக்கல்கள் இருந்தாலும், வறுமையே இருந்தாலும் வெளியில போகும்போது நாங்க வந்து ரொம்ப நல்ல நிலைமையில தான் இருக்கோம் இப்படித்தான் சொல்லணும். என்னதான் ஒருத்தன் பிச்சைக்காரன் நிலைமையில இருந்தாலும் ஒரு கல்யாண காட்சிக்கு போகும்போது கொஞ்சம் நல்லபடியா போகணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அவன் குடும்பத்தை பத்தி பேசணும்னா அது கொஞ்சம் இருக்கதான்ப்பா செய்யும், அதெல்லாம் நாங்க வந்து மேல வந்துருவோம்ப்பா, இப்படி பெருமையா தான் பேசணும் ஒவ்வொருத்தரும் தன் குடும்பத்தை பத்தி. நாடுன்றதும் அந்த மாதிரி ஒரு பெரிய குடும்பம் தானே, அதையே இப்படி அசிங்கப்படுத்துற மாதிரி இவர் பேசிட்டு இருக்காரு. இதுக்கு உடனே காங்கிரஸ்ல சில பேர் முட்டு கொடுக்க வந்துட்டாங்க. அவர் என்ன அர்த்தத்துல சொல்றாரு தெரியுமா? Decentralisation of power. எனக்கு இந்த டீசல் பவர் தான் தெரியுது. இவங்க எத்தனை வருஷமா ஆட்சியில இருந்தாங்க? என்னைக்காவது வந்து டீசென்ட்ரலைசேஷன் ஆஃப் பவர்ஸை பத்தி யோசிச்சிருக்காங்களா? சொல்ல போனா எல்லா அதிகாரங்களையும் மத்தியில் குவித்தது யாரு அப்படின்னு சொன்னா அது காங்கிரஸ் அரசாங்கம் அண்ட் காங்கிரஸ் கட்சி. மாநில கட்சி தலைவர்களுக்கே அவங்க வந்து அதிகாரம் கொடுத்தது கிடையாது, எல்லாமே ஹை கமாண்ட் தான். அந்த ஸ்ட்ரக்சரை கொண்டு வந்தது இவங்க தானே. இவங்க சொல்றாங்க டீசென்ட்ரலைசேஷன் ஆஃப் பவர் அப்படின்னு. கல்வி அப்படின்றது வந்து மாநிலங்கள் பட்டியலில் இருந்ததை பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போனது யாரு? காங்கிரஸ் கட்சி தானே. இவர் பேசுறாரு டீசென்ட்ரலைசேஷன் ஆஃப் பவர் அப்படின்னு. இப்போ இந்த இந்தியா உலக நாடுகளுக்கு தலைமை தாங்குவது வழிகாட்டுவது அப்படின்னு பேசுறாருன்னா எல்லாத்தையும் விட்டு ஒதுங்கி இருந்து நான் அலைன்டு மூவ்மெண்ட் அப்படின்னு அணிசேரா நாடுகள்னு ஒரு அணியை சேர்த்தது வே காங்கிரஸ் ஆட்சியில் தானே அதுல ஒரு பெரிய இதுவா இருந்துட்டு இதுல வேற சொல்லுவாங்க, அந்த யூகோஸ்லேவியா, எகிப்து, இந்தியா இவங்க மூணு பேரும் வந்து அப்படியே அந்த அணிசேரா நாடுகளுக்கு ஒரு பெரிய இதை கொண்டு வந்தாங்க அப்படின்னு. என்ன பெரிய பெருமையை கொண்டு வந்தாங்க? இன்னைக்கு அது எங்க இருக்குன்னு அது தெரியுமா யாருக்காது? இதே மாதிரி தான் சீனாவோட அவ்வளோ நட்புறவா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அயோக்கியத்தனத்தை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம கம்யூனிசம் கம்யூனிசம் கம்யூனிஸ்டுகள் அவங்க அப்படின்னு ஏமாந்து போயிட்டு ஆயிரக்கணக்கான ஸ்கொயர் மைல் நமது நிலத்தை தார வார்த்தவர் தானே ஜவஹர்லால் நேருவும் காங்கிரஸ் கட்சியும். இதுல சில நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, சார் நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு, ஆனா கடைசியா முடிக்கும் போது நீங்க திருப்பி திருப்பி காங்கிரஸ் மேல பழி போடுறீங்களே, எத்தனை நாளைக்கு சார் இந்த மாதிரி பழி போட்டுட்டு இருப்பீங்க, இது சரியா? அந்த காலகட்டத்தில் வந்து அவங்க எடுத்த முடிவுகள் நாட்டுக்காக எடுத்த முடிவுகள் அப்படின்னு. நாட்டுக்காக எடுத்த முடிவுகள் கிடையவே கிடையாது. இப்போ இந்த எலக்டோரல் பாண்ட், இதை பத்தி நம்ம தனியாக ஒரு பதிவே விரிவாக போட்டிருக்கோம். எலக்டோரல் பாண்டுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் பண்ணாங்க. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகளுக்கு இந்த மாதிரி தனியார் நிறுவனங்கள் நன்கொடை கொடுப்பதா வேண்டாமா அப்படின்ற ஒரு சிக்கல் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் வந்து இதுவெல்லாம் கண்ட்ரோல்டு எக்கானமியாக இருந்தது இல்லையா, ஃப்ரீ மார்க்கெட் எக்கானமி வேணும் அப்படின்னு இந்த தாராளமய பொருளாதார கொள்கை வேணும்னு அப்போ சில கட்சிகள் பேசி கொண்டிருந்தார்கள். அவங்களுக்கு வந்து நிறைய டொனேஷன் வருது அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு ஒரு தடை அப்படின்னு கொண்டு வந்து அதுக்கப்புறம் அதை சர்க்கம்வெண்ட் பண்றதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம்னு அது ஒரு பெரிய கேஸே நடந்தது. அதை நம்ம டீட்டெயிலாக போட்டிருக்கோம். இன்னொரு தடவை இன்னொரு சந்தர்ப்பத்தில் அதை பற்றி நம்ம பேசலாம். அதே மாதிரி கொலம்பியாவில் வந்து நம்ம ஊர் வண்டிகள் டிவிஎஸ், ஹீரோ, பஜாஜ் இதெல்லாம் இருக்கிறத பார்த்துட்டு பார்த்தீங்களா இந்த மாதிரி இருக்கணும், இந்த குரோனி கேபிட்டலிசம் அது இருந்தால் வளராது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் என்ன சொல்ல வர்றாரு? ஒரு காலத்துல இந்தியாவில் இதே லைசன்ஸு கோட்டா அப்படின்னு வச்சுக்கின்னு இவ்வளோ ஸ்கூட்டர் தான் தயாரிக்கணும் அப்படின்னு தொழிலே வளராம செஞ்சது இந்த காங்கிரஸ் கட்சி. அவங்க ஆட்சியெல்லாம் இதை பண்ணிட்டு இன்னைக்கு சொல்றாரு குரோனியிசம் அது இருந்தா வளராது அப்படின்னு. இன்னைக்கு குரோனியிசம் அப்படின்னு நீங்க அதானி அம்பானி அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கீங்களா? ஏன் உங்க கூட்டணியில இருக்க கட்சிகள்லாம் வந்து அதானியோட கான்ட்ராக்ட்லாம் போடலையா? நீங்க இங்க வந்து தொழில் ஆரம்பிங்கன்னு சொல்லலையா? மம்தா பானர்ஜி பண்ணலையா? இப்போ தெலுங்கானால பண்ணலையா? கம்யூனிஸ்டுகள் கேரளால பண்ணலையா? அப்புறம் நீங்க என்ன குரோனியிசம் அப்படின்னு பேசிட்டு இருக்கீங்க? அப்போ இவங்க எல்லாமும் வந்து அது மாதிரி குரோனியிசம் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களா? நம்ம நாட்டுல இருக்க ஒரு கம்பெனி உலகம் முழுக்க போகுது அப்படின்னு சொன்னா சந்தோஷப்படணும். இப்போ அமெரிக்கா இருக்கட்டும் இல்லை பிரிட்டனா இருக்கட்டும், இப்போ ஸ்டாமர் வரப்போறாரு, பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர். இங்க வரும்போது என்ன சொல்வாரு? எங்க கம்பெனிகளுக்கு இங்க ஏதாவது வாய்ப்பு இருக்குதா? அப்ப என்ன அவர் அந்த கம்பெனிகளுக்கெல்லாம் வந்து ஒரு ஏஜென்ட்டா வேலை பார்க்கறாரு அப்படின்னு அர்த்தமா? அங்கேருந்து வெளில வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா இது நம்ம நாட்டு கம்பெனி, நம்ம நாட்டுக்கு தான் ஏர்னிங்ஸ் வரப்போகுது, ஸோ அதை நம்ம புஷ் பண்ணணும். இப்படித்தான் எல்லா நாட்டு தலைவர்களும் யோசிப்பாங்களே தவிர போற இடத்துலலாம் சொந்த நாட்டு கம்பெனிகளை பத்தி அசிங்கப்படுத்திட்டு வருது அப்படின்றது கரெக்ட். தலைவர்கள் அந்த மாதிரி பேச மாட்டாங்க. rahul gandhi பேசலாம், தப்பு இல்லை.
இந்த மாதிரியான விஷயங்கள், குறிப்பா இந்த ஜென்சின்னு சொல்றாங்க இல்லையா, இரண்டாயிரம் வருடத்துக்கு அப்புறம் பிறந்த தலைமுறையினர், இவங்கெல்லாம் வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்துல சின்ன பசங்களா இருந்திருப்பாங்க. கடந்த பதினோரு வருடங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாஜக ஆட்சியைத்தான் பார்த்திருப்பார்கள். காங்கிரஸ் ஆட்சியில எப்படியெல்லாம் நடந்தது, ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி பதினாலுல நடந்த விஷயங்களே பல பேருக்கு வந்து நினைவு இருக்காது. அப்படி இருக்குச்சு அதுக்கு முன்னாடி நடந்த குளறுபடிகள்லாம் எப்படி அவங்களுக்கு ஞாபகம் வரும்? ஸோ அதை நம்ம சொல்லிட்டே இருக்கணும். அதுக்காகத்தான் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா இது எப்படி தலைகீழா மாறும் அப்படின்றத பத்தி நம்ம சொல்லிட்டு இருக்கோமே தவிர மற்றபடி காங்கிரஸை குறை சொல்லணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே நம்ம அந்த மாதிரி சொல்லலை. அந்த ஆபத்து, அந்த வியாதி நம்மளை பிடிச்ச கூடாதுன்றதுக்காக எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்றேன், வேற ஒண்ணும் கிடையாது நண்பர்களே. அடுத்தது அண்ணன் திருமா அவர்கள், அவர் என்ன சொல்லியிருக்காரு, எல்லாரும் வந்து முதலமைச்சர் ஆனோம் அப்படின்னு தான் ஆசைப்படுறாங்க. நான் முதலமைச்சர் பதவியை குறைவா சொல்லலை, ஆனா பிரதம மந்திரி பதவி அதுக்குத்தான் அதிகாரம் இருக்கின்றது. தமிழர் ஒருவர் பிரதமரானால் ஈழத்தமிழர் பிரச்சனை தீர்ந்து விடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஈழத்தமிழர்ல இப்ப என்ன பிரச்சனை இருக்குது சொல்லுங்க? இப்ப இலங்கையில இருக்க தமிழர்கள்லாம் வந்து ஐயோ எங்களுக்கு பிரச்சனை இருக்குது எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு யாராவது சொன்னாங்களா? அங்க சுமூகமாக வந்து கொண்டிருக்கின்றது. இப்ப வந்திருக்கின்ற அந்த லெப்ட் லீனிங் கவர்மெண்ட் அப்படின்றது வந்து எல்லாரையும் அரவணைத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். தமிழர்களுக்கும் அங்க ரெப்ரசன்டேஷன் இருக்குது, அவர்களுடைய குரல் ஒலிக்கின்றது, அதை கேட்கப்படுகின்றது. தேவையில்லாம எதுக்கு இப்ப ஈழத்தமிழர் பிரச்சனைன்னு இவர் இழுத்து விடணும்? இதுக்கு என்ன ஒரே ஒரு காரணம் நான் பாக்குறேன் அப்படின்னா, சமீபத்தில் கேட்க ஆரம்பிச்சாங்க, டெப்டி சிஎம் கேட்க முடியுமா, முதல்வர் கேட்க முடியுமா அப்படின்னு. எதுக்கு இந்த மாதிரிலாம் சிக்கல்ல மாட்டி விட்டுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நேராக பிரதம மந்திரி பதவி கேட்டுருவோம். அப்ப யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்களா, சிஎம் இவங்க இருந்துட்டு போட்டாங்க, எனக்கு இந்த சிஎம் பதவி எல்லாம் வேணாம், ஸ்ட்ரெயிட்டா பிஎம் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி சொன்னாரோ? அடுத்தது நேற்றைய பதிவுக்கு வந்து ஒரு சில நண்பர்கள் பயங்கர கண்டனத்தை தெரிவித்திருந்தார்கள். இந்த நேரத்துல இது தேவையா அப்படின்னு ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. இந்த நேரத்துல பேசாம வேற எந்த நேரத்துல பேசுறது? தவறுகள் செய்யறாங்க அப்படின்னு நமக்கு தோணும் போது உடனே நம்ம சொல்லணும். எல்லாம் செஞ்சு முடிச்சிட்ட பிறகு பார்த்தீங்களா எனக்கு அன்னையே தெரியும் நீங்க இது மாதிரி தான் போவீங்க அப்படின்னு சொல்றது தான் பொறுப்பா? அது எனக்கு தெரியல. நம்மளை பொறுத்த வரைக்கும் சரின்னு தெரிஞ்சா யாரா இருந்தாலும் பாராட்டுவோம், தப்புன்னு தெரிஞ்சா யாரா இருந்தாலும் சுட்டி காமிப்போம், அவ்வளவுதாங்க. இல்ல இல்ல இந்த கட்சி வந்து தப்பு செஞ்சா நீங்க சொல்லவே கூடாது, அந்த கட்சி நல்லது செஞ்சாலும் பாராட்டக்கூடாது அப்படின்னா அது உண்மையான நடுநிலைமை கிடையாது. அதில் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தேன், senthil balaji அவர்கள் வந்து கோர்ட்டில் இது மாதிரி நான் வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன், அதனால வந்து கேஸ் இது பண்ணிருங்கோ அப்படின்னு சொன்னதா ஒரு சில பேர் பேசிட்டு இருக்காங்க. ஒரு மூத்த திமுக நிர்வாகி கூட ஒரு தடவை இது மாதிரி பேசியிருந்தாரு. ஆனால் அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. ஒரு ஏஜென்சி அவங்க வந்து உங்களுக்கு கோச்சிங் கொடுக்குறோம், எங்கள் கோச்சிங் இன்ஸ்டியூட்ல படித்தா வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க தான் வந்து இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்கன்ற விஷயத்த நம்ம பேசியிருந்தோம். அதுக்கு நண்பர் ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, இல்லை இல்லை senthil balaji வந்து கோர்ட்டில் இது மாதிரி ஒத்துக்கினாருன்னு. அப்படி எதுவுமே இல்லை நண்பர்களே. அந்த கேஸு ஜட்ஜ்மெண்ட்டு அதை முழுமையாக படிச்சுட்டு தான் நான் இந்த கருத்தை பதிவு பண்ணேன். senthil balaji அவர்கள் அந்த மாதிரி ஒத்துக்கவே இல்லை. இப்போ இதை நாம சொன்னா நீங்க என்ன senthil balajiக்கு முட்டு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உண்மை அது எந்த பக்கமாக இருந்தாலும் நம்ம சொல்லித்தான் தீர வேண்டும். இந்த இடத்துல பொய் நமக்கு கன்வீனியன்டா இருக்கு அப்படின்றதுக்காக ஒரு பொய்யை பரப்பிட்டு போக முடியுமா? அது தப்புங்க. அது வந்து ஒரு அன்அட்டாச்சு unbiased கமெண்டேட்டருக்கு வந்து அழகு கிடையாது. எந்த இடமா இருந்தாலும் உண்மையை உறக்க சொல்லணும். ஐயோ இந்த உண்மையை சொல்லிட்டா அவங்களுக்கு வந்து பாதகமா இருக்குமா, இல்லை இவங்களுக்கு இது சாதகமா இருக்குமா இப்படின்றதெல்லாம் யோசிக்க கூடாதுங்க. உண்மைக்கு வந்து விளைவுகள் என்னன்றதை பத்தி கவலைப்படாம சொல்றதுக்கு பேர் தான் நேர்மை. இல்லை நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், சார் நீங்க தான் சொன்னீங்க கன்னிங்கா இருக்கணும் ரூத்லெஸ்ஸா இருக்கணும் அப்படின்னு. அப்போ இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒரு கூட்டணியை உருவாக்கி திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவது அப்படின்னு பாஜக நடந்துக்கிட்டா இதுல என்ன தப்பு அப்படின்னு கேட்டிருந்தாரு. இன்னொரு நண்பர் கேட்டார், ஏங்க அவங்க வந்து ஏதோ அரசியல் பண்ணிட்டு போறாங்க, நீங்க தானே சொல்றீங்க அவியல் மட்டும் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இப்ப அரசியல் பண்ணா அவங்களுக்கு ஏன் வந்து கடுப்பாகுது? ஒரு கூட்டணி வச்சு ஜெயிக்கிறாங்க, நீங்க என்ன அந்த கூட்டணி வரக்கூடாது ஜெயிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாரு. இன்னொரு நண்பர் கேட்டிருந்தாரு, நிர்மலா சீதாராமன் அவர்கள் மீது உங்களுக்கு என்ன காழ்ப்புணர்ச்சி அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஆமாங்க, எனக்கு ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி போஸ்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க, அது வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அதனால எனக்கு அவங்க மேல கோபம். இதுக்கு மேல நான் வேற என்ன சொல்ல முடியும்? ஏங்க நல்லது செஞ்சா பாராட்ட போறோம், தப்புன்னு நமக்கு தெரிஞ்சா சுட்டி காமிக்க போறோம். அது தப்பு யார் செஞ்சாலும் சுட்டி காமிக்கணும். நான் சொல்லுகின்ற விஷயங்கள் சார் இது வந்து தப்பு அப்படின்னா நீங்க வந்து ஆர்கியூ பண்ணுங்க. ஆனா அதுக்காக அவங்கள குறையே சொல்லக்கூடாது, இவங்களை பத்தி பேசக்கூடாது, அவங்கள வந்து பாராட்டக்கூடாது அப்படின்னு சொல்றது வந்து ஏத்துக்க முடியாது நண்பர்களே. அடுத்தது, இது ரூத்லெஸ்ஸா இருக்கணும் அப்படின்னா வெற்றி தான் முக்கியம் அப்படின்னா சரி, இப்போ பாஜக திமுக ஒரு கூட்டணி வச்சுக்கோங்க, திமுகவில் வந்து டெப்டி சிஎம் தரேன்னு சொல்றாங்க, பாஜக ஆதரவாளர்கள் ஒத்துப்பீங்களா? இதுனோ புதுசாக நடக்க போறது இல்லை, ஏற்கனவே திமுக பாஜக கூட்டணியில் இருந்தது தானே, இப்போ மறுபடியும் வந்தா ஒத்துப்பீங்களா நீங்க? அதே மாதிரி இங்க பாஜக தவெக ரெண்டு பேரும், தவெக சொல்லிட்டாங்க கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிட்டாங்க, பாசிசம்னு சொல்லிட்டாங்க, இப்பதான் ரீசெண்டா பேசிக்கிறாங்க. அப்புறம் வந்து சேர்ந்தாங்க அப்படின்னு சொன்னா ஏற்கனவே பாஜக அதிமுக ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஓட்டு பர்சன்ட் வாங்க முடியுமோ அதுல ஒரு ஓட்டை தான் விழும் தவெக வந்து சேர்ந்தா. இதுக்கு பல காரணங்கள் இருக்கின்றன, அதை இன்னொரு நாள் விரிவா பார்க்கலாம். அடுத்தது ரூத்லெஸ்ஸா இருக்கணும் அப்படின்னா சிம்பிளா நான் சொல்லிட்டா, நிஜமாகவே வந்து திமுக தவெகவை நசுக்க பார்க்கிறது அப்படின்னு வச்சுப்பாங்க. நேத்து வரைக்கும் இதே பாஜக ஆதரவாளர்கள் தான் என்ன பேசிட்டு இருந்தாங்க, சார் தவெக வந்து திமுகவுடைய சூழ்ச்சி சார், எப்படி போன எலெக்ஷன்ல வந்து மானிமா அப்படின்னு ஒரு கட்சியை உருவாக்கி ஓட்டை பிரிச்சு அவங்க ஆட்சிக்கு வந்தாங்களோ, இப்ப அவர் ராஜ்யசபா எம்பி ஆயிட்டாரோ, அதே மாதிரி இப்ப தவெக அப்படின்ற ஒரு கட்சியை திமுகவே உருவாக்கி ஓட்டை பிரிச்சு ஆட்சிக்கு எதிரான ஓட்டுகள் எல்லாம் அவங்க வந்து பிரிக்கிறதுனால மறுபடியும் திமுகவே ஆட்சிக்கு வரப்போகுது, அதுக்கப்புறம் இவர் வந்து ராஜ்யசபா எம்பி ஆயிடுவார். இது திமுகவை சார்ந்த ஒருவர் கூட அது மாதிரி சொல்லியிருக்காரு.
இப்படி பாஜக ஆதரவாளர்கள்லாம் பேசிட்டு இருந்தீங்கல்ல, அப்ப திமுகவுடைய பி டீம் தான் தவெக அப்படின்னா அதையும் சேர்த்துக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா ஒண்ணுமே பண்ணிருக்க கூடாதுங்க, அவ்வளவுதான். புரியலையா? இப்போ திமுக வந்து தவெகவை நசுக்குகிறது, அதனால நாங்க போய் காப்பாத்துறோம். எந்த கட்சியா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா நாங்க போய் காப்பாற்றணும் அப்படின்னா எல்லா கட்சிகளுக்கும் இந்த மாதிரி ஆபத்துனா யாரும் போய் காப்பாத்துறது கிடையாது. சொல்ல போனா இதே பாஜக பல கட்சிகளுக்கு ஆபத்தாக இருந்திருக்கின்றது, அப்படியே கட்சி டமால்னு உடைந்திருக்கின்றது. அதனால அவங்களுக்கு ஆபத்து காப்பாற்ற போறோம் அப்படின்றத மட்டும் சொல்லக்கூடாது. மகாராஷ்டிரா ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிஜமாகவே வந்து திமுக இப்படி தவெகவை கார்னர் பண்ணி ஒன்றும் இல்லாம ஆக்கிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் சரியான ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ இங்க அதிமுக பாஜக இவ்வளவு நாள் என்ன சொல்றீங்க, ஓட்டு பிரிய போது தாவேகானால அப்படின்னு. அப்ப தவெக சீன்ல இல்ல, திமுக வந்து அவர்களை அப்படியே நசுக்கி விட்டார்கள் அப்படின்னு சொன்னா இங்க களம் ஃப்ரீ ஆயிடுச்சு. திமுக வர்சஸ் என்டிஏ, அவ்வளவுதானே. அந்த ஓட்டை பிரிக்கிறதுக்கு ஒரு கட்சி இல்லைல்ல. அப்ப இவ்வளோ நாளா தவெக இந்த பக்கம் வரணும், இல்லாட்டா ஓட்டு பிரியும், திமுக ஆட்சிக்கு வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல இந்த என்டிஏ ஆதரவாளர்கள்லாம். தாவேகான்ற கட்சியே இல்லாம போயிடுச்சுன்னா களம் ஃப்ரீ ஆயிடுச்சு. D M K versus N D A one to one fight, ஈஸியா ஜெயிச்சுட்டு வாங்களேன். இதுல இன்னொரு ஆடட் அட்வான்டேஜ் இருக்குது. தவெக கட்சி நிலை குலைந்து விட்டது அப்படின்னு சொன்னா அந்த கட்சி தொண்டர்களுக்கெல்லாம் யார் மேல கோபம் இருக்கும்? அப்ப அவங்களுடைய ஆதரவு எந்த பக்கம் போகும்? இதுக்கு வந்து அரசியல்ல வந்து பிஹெச்டி பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. இதை ரூத்லெஸ்ன்னு கூட நான் சொல்ல மாட்டேன். இதுதான் common sense, common political sense. இதுக்கு மேல நான் என்ன சொல்ல முடியும் நண்பர்களே? மீண்டும் அடுத்த சந்திப்போம். வணக்கம்.